நானூத்தி தொண்ணூறு ரூபானே ரெண்டு தோடு நானூத்தி தொண்ணூறு ரூபானே. அண்ணே நானூத்தி தொண்ணூறு ரூபா, நானூத்தி தொண்ணூறு ரூபா, நானூத்தி தொண்ணூறு ரூபா. அண்ணே நானூத்தி தொண்ணூறு ரூபா. அண்ணே நானூத்தி தொண்ணூறு ரூபா, நானூத்தி தொண்ணூறு ரூபா. ஐநூத்தி முப்பது ரூபா, ஐநூத்தி முப்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா. கேள்வி உண்டா? ஐநூத்தி ஐம்பது. என்ன பெரியா இது?
பேச்சப்பா
பேச்சு இப்ப ஒரே மாமா எழுதிக்கிட்டு நீங்க என்ன கொடுங்க.
கடையில் எங்கிட்டோண்டு கிரேவி வச்சு தருவான், நானூறுரூவான்னு.
ஐநூத்தி ஐம்பது ரூபா ஆர்எஸ்எஃப் பண்ண. என்னண்ணே என்னண்ணே என்னண்ணே?
ஆறு ஆறு பேய்.
ஐநூத்தி ஐம்பது ரூபா. அண்ணன் தாங்கண்ணே.
எல்லா மீனும் எடுங்க,
ஏன் இல்ல இல்ல
பாலண்ட வாங்கிட்டீங்களா? இது என்ன பெரியா?
பேச்சப்பா அதுதான் அவங்களுக்கு.
போவாங்க. இருநூத்தி எண்பது, முந்நூறு இருபது, இருநூத்தி எண்பது இருந்தாங்க.
ஆமா
கருவாட்டுக்கு நாளைக்கு வந்தாரு.
இது வாங்கிட்டீங்களா? அது ரூபா பாலன்ட்டு அது. ஆ சரி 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 சரி.
வீடியோ எடுங்க.
நூத்தி அறுபது ரூபா தான்.
பழரசம் வச்சுருக்காங்க, ஒன்று வாங்கிட்டாங்கப்பா. ஒரு பழரசம்
ஏமா ஓராவா கிழங்குமா? நல்ல ஓரா இருக்கு. ஆனனுக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபா. இது யாரியா பேய்?
பேச்சப்பா தான் ஆறு
ஒரு பேய், ரெண்டு பேய், மூணு பேய், நாலு பேய், அஞ்சு பேய். அஞ்சுக்கு ஒண்ணு ஃப்ரீ, ஆறு பேய் இருக்குண்ணே.
ஆயிரம்
ஆயிரம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு தானே கிடக்கு.
அண்ணே ஆயிரமாண்ணே. அண்ணே ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ரெண்டு நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி ரெண்டு முந்நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறு முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்.
அதெல்லாம் கூட தான் இருக்கும். ஹோட்டல் கடையில் எங்கிட்ட ஒரு கிரேவி தரா நானூறு ரூபாங்கிறாங்க. இப்போ அதை வச்சு
அண்ணே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய். அண்ணே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய். அண்ணே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய். அஞ்சு ஒண்ணு ஆறு பேய். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி. அந்த மீன் வாங்கிட்டு போங்க, நல்லா இருக்குங்க. போறா கருப்பு கலர்ல இருக்குல்ல, தோலை உரிச்சு குழம்புக்கு இது பொறுக்கி நல்லா இருக்கும். நீங்க ரெண்டு மீன் எடுக்கணும், ரெண்டே ரெண்டு மீன் எடுத்தாங்க.
இருபத்தி ரெண்டு எடுங்க கையில குத்தையா?
போறா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்.
ஆ வெட்டுங்க வெட்டுங்க.
இதை உரிங்கம்மா, லேசா ஒண்ணு உரிச்சுக்காங்கம்மா, உடனே உரிச்சுக்காங்களே, நல்லா இருக்குங்க.
பொரிச்சே கையில கொடுத்துருங்க. பொரிச்சே கொடுங்கய்யா.
ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கேள்வி.
பொரிக்க போறாங்களாம்.
ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். பத்து, இருபது, நாற்பது, ஐம்பது, அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். எங்க இருக்குமா உரிச்சது? எங்க இருக்கு?
அந்த உரிக்காங்க.
ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். வயிற்ற ஒட்டு வெட்டிருங்க, வயிற்ற ஒட்ட வெட்டிருங்கம்மா. ஏமா வயிற்ற ஒட்ட வெட்டுங்கம்மா, உரிச்சிட்டு வெட்டுங்க. கோவப்படுதாங்களே, எல்லாம் டென்ஷன்ல தான் இருக்காங்க. போங்க. ஆ ஆ தாரையா தாரையா. அவங்களுக்கு ரெண்டா வெட்டி காமிங்க.
அண்ணனுக்கு எவ்வளோண்ணே? நூற்றி ஐம்பது ஒன்று,
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் வேணுமான்னு கேட்காங்க. அதே மாதிரி உரிச்சு தருவாங்களா?
நூற்றி எழுபது, முந்நூற்றி இருபது ரெண்டு. ஜிபே கிடையாது இன்னைக்கு.
வேண்டாமா வேண்டாமா? ஆ வேண்டாம் விட்டுருங்க.
இது வேண்டாம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கும், கேரண்டியா நல்லா இருக்கும். வாங்க. ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி அறநூறு. அண்ணே மூணு நேரம் அட்டை தாங்கண்ணே.
இந்த பீலி பீலியை கொடுங்க.
பேச்சு அப்பாவாயா? ஆர்எஸ் அப்புன்னு ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய்.
இந்த பீலி ரெண்டையும் உரி விட்டுருங்க.
பேச்சு அப்பா
ஒரே ஒரு கிழங்கு
இதுல புரியல. ஏன்டா எடுத்ததா? சரி சரி, இந்த பாத்துருவோம். கருசாமி முந்நூறு அடிச்சு விட்டேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது யாரியா? பண்ணையாரையாவா? பள்ளிக்கூடத்தார. ஏன்னா இருநூத்தி நாற்பது ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா. ஏழு நேரம் என்ன பெரியா?
பேச்சுப்பா
இந்த ஸ்கூட்டோடு எடுத்து அந்த ஸ்கூட்டர் நல்லா வைங்க, உங்க மனுக்குள்ள போட்டு வச்சிருங்க. அந்த இதுல குமார் ஸ்கூட்டு இருநூத்தி தொண்ணூறு.
கூரைக்கலையா?
பேச்சு இல்ல வேண்டாம்.
ஏன்னா கீழே மண் அடிச்சிக்க இங்கே வைக்க
நான் சிங்கி பழைய சூட்டு மண்ணை வச்சிருக்கேன், குளிர்ச்சி மண்ணு வைங்க,
குளிர்ச்சி மண்ணுதான் காஞ்சிட்டே இருக்கு.
நல்லா மூடி வைங்க ஐயா, செத்து போயிடாம. அண்ணே ஒரு சிங்கியை கேளுங்கண்ணே, சூப்பரா கேளுங்கண்ணே. அண்ணே ஒரு பீஸை கேளுங்கண்ணே. பூனை கிடையாது இல்லைண்ணா, நல்லா இருக்கலாண்ணே. சூப்பர். ஒரு கால் பேருக்கு இது கூடாது, பழைய கால் தான் விட்டுருக்கு. முன்னூறு. அஞ்சு பத்து, அஞ்சு பத்து, அஞ்சு பத்து, அஞ்சு பத்து, அஞ்சு பத்து.
செஞ்சிடாது
இல்ல
மீனை
ஐயா ஒரு வாரம் எடுத்து போறீங்களா?
வாங்கியாச்சு வல.
இல்லை இதில்.
நீ போ, நான் வாரேன். வலைய வாங்கிட்டு வந்து வெட்டுறீ.
அதை விட டேஸ்டா இருக்கும் வாரம். ஐநூத்தி பத்து, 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 ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி இருபது ரூபா. மூணு நேரம் அட்டை தாங்கண்ணே. அப்படியா இருக்கு.
அவ்வளவுதான் பேச்சே பாக்க முடிஞ்சு.
லிங்கன்னு சொல்லணும், லிங்கன் அப்பதையே போட்டிருக்காங்க. இதுதான் முதல் தொகை. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐநூத்தி இருபது ஐநூறு.
குமாரண்ணே
ஏக்கா கொண்டாங்கக்கா. முத்த பேச்சு முத்திரமண கேட்கா. தொண்ணூறு ரூபானே, அஞ்சு பீஸ் தொண்ணூறு ரூபானே. நூறு ரூபா அண்ணன் அட்டையை தாங்கண்ணே. என்ன பேருங்க ஐயாவா?
நம்மளுக்கு தான் லிங்கம் லிங்கம்
லிங்கப்பாவா? நூறு ஆர் எஸ் அப்பண்ண கொண்டாங்கண்ணே, கொண்டாங்கண்ணே.
இங்கே மாட்டானே.
அண்ணே நூறு புடிங்கண்ணே. அண்ணே ஒரு தோடை கேளுங்கண்ணே. அண்ணே ஒரு தோடை கேளுங்கண்ணே.
மார்க்காரனே.
இருநூறு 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 நாற்பது ரூபாண்ணே. இருநூத்தி நாற்பது ரூபாண்ணே. கொஞ்சம் ஈரமணி அடிச்சு விடுங்க. சிங்கிக்கு சூட்டுக்கு செத்து போகும். இருநூத்தி பத்து, இருநூத்தி அறுபது ரூபாண்ணே.
எல்லாம் அள்ளி கொண்டு போடல.
இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, எண்பதுண்ணே. மூணு நேரம் அட்டை தாங்கண்ணே. லிங்கப்பாவா?
ஏன்னா இதுக்கு மேல மண் அடிக்கணும்டா சிங்கிய கூடிடுமே. இதுக்கு மேல மண் அடிக்கணும்டா.
இருநூத்தி தொண்ணூறு. ஈரமண்ணு
ஈரம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓடைக்கிற காயாதான்.
அண்ணே. அண்ணே இந்த ஸ்குட்டை கேளுங்கண்ணே. ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு ஏழு. அண்ணே ஆறையும் கேளுங்கண்ணே. எவ்வளோ வரணும் அண்ணே? எண்ணூத்தி தொண்ணூறு ரூபாண்ணே. எண்ணூத்தி தொண்ணூறு அண்ணே. தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபது அண்ணே. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாண்ணே. ஆயிரம் ஆயிரம் மூணு நேரம் டிஆர் எடுத்துக்கோங்க. டிஆர் அப்படியே போட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆயிரம் ரூபா.
நேற்று லாபம்னு போட்டு நட்டம் தான் வந்துருக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
எழுதி வச்சிருக்க பாரு.
ஆறு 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 ஆறு
லாபம்.
ஜான் சொன்னாரா?
இன்னைக்கு இன்னைக்கு ஊ லாபம்னு போடுவோம்.
அது ஜான் என்ன சொன்னாரா?
ஒன்றும் சொல்லலைண்ணே. விலை ஜாஸ்தியான்னு கேட்டாரு. ஆமாண்ணே. எவ்வளோ நட்டன்னாரு? நூற்றி எழுபது ரூபா நட்டோன்னே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆறு ஆறு.
எனக்கு ஐம்பது ரூபா நட்டம் அந்த ஒரு தவணை.
பரவாயில்லையே. நீங்கள் போக்குவரத்து எனக்கு பெட்ரோலாக நட்டம் தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு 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 ஒன்று ஆறு. அண்ணே அஞ்சுக்கு பேய்க்கு ஒன்று ஆறு பேய்ண்ணே. கேளுங்கண்ணே. ஒரு பேய், ரெண்டு பேய், மூணு பேய், நாலு பேய், அஞ்சு பேய், அஞ்சு பேய், அஞ்சு பேய், அஞ்சு பேய், அஞ்சு பேய் கேளுங்கண்ணே.
ஆயிரம்.
எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஒன்பது நூறு, ஆயிரத்தி ஒன்பது நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அண்ணே முருகேசனே, முருகேசனே, இந்த ஓரம் எவ்வளவு பாருங்கண்ணே. இங்க வாங்கண்ணே. அண்ணே எந்திரிச்சு வாங்கண்ணே. வேண்டாம் சொல்லாதீங்க ஸ்ரீதேவியை. ஒரு நாள் ஸ்ரீதேவியை வேண்டாம் சொல்லாதீங்க, எந்திரிச்சு வாங்க. ஆயிரத்தி ஒன்பது நூறு, ஆயிரத்தி ஒன்பது தொண்ணூறு, ரெண்டாயிரம், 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 பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி ஒரு நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது. வாங்க நூத்தி எழுபது நைட்டே பார்த்தேன். ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது, ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது ரூபா, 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 ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது ரூ எண்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ரெண்டு நூறு ரூபா.
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு. பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி நானூறு. பத்து, இருபது, முப்பது, ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது தானே?
அவன் ஐநூறு கேட்கான்ல. ஏ போயிட்டு வா.
ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது ரூபா. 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 ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது ரூபா.
இந்த மாதிரி நூறு ரூபா குறைப்பாரு.
நானூத்தி நாற்பது ரூபா. ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது வந்துட்டாங்கப்பா. ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா. ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய். ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய், ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபது
பேய் கனவா சாப்பிடுவாங்களா தாத்தா?
எதுக்கு தான் வாங்குறாங்க?
ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய், நாற்பது ரூபாய்,
எக்ஸ்போர்ட் தானே எல்லாம்.
எக்ஸ்போர்ட் பண்றது.
ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய், எழுபது ரூபாய், எண்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி ஆறுநூறு ரூபாய், அறுநூத்தி பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி ஆறு நாற்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி ஆறு ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபாய். டிஆர் என்ன பெரியா? நீங்க என்ன ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது ரூபாய்.
நல்லா இருக்கும்.
நூறு குறைச்சு போட்டுருங்க.
சிக்கன் கறி மாதிரி கிரேவி
குறைச்சிட்டேன். இல்ல இல்ல அதெல்லாம் குறைச்சிட்டேன், ஒரு பேச்சுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது போட்டேன்.
விலை கூட தான் இருக்கும்.
அறுநூத்தி எழுபதுக்கு ஐநூத்தி. நீங்க என்ன ஐயா? அவ்வளவுதான் முடிஞ்சதுல. இது யாரு? அறுபது ரூபாய், எழுபது ரூபாய், எண்பது ரூபாய், முந்நூறு ரூபாய், பத்து ரூபாய், முன்னூத்தி இருபது ரூபாய், முன்னூத்தி முப்பது ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
எது அது கொடுக்க மாட்டாங்க.
பெரிய பட்டிய முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது ரூபாய்.
நவுண்டுக்கல்ல பையன் நோட்டி வைல.
அண்ணன் என்ன பேருங்கய்யா?
டவுன்
முன்னூத்தி எழுபது ரூபாய். ஆர் எஸ் அப்ப அண்ணன் யார் இது? இந்த வாரம் ஒரே நிமிஷம் எழுதிட்டாங்க. எது எதுக்கு நூத்தி எவ்வளோ கூறணும்?
பிரிச்சு போடலாம்ல.
எங்க பிரிச்சு போட விட்ட நீ கதை யார் எடுப்பாங்களோ அவங்ககிட்ட நீங்க பிரிச்சு வாங்கிக்கோங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது.
இந்தா நீங்க வாங்க போறீங்களா?
அஞ்சு நாலு ஒன்பது, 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 ஒன்பது தானே கேளுங்கண்ணே. எவ்வளோ கூறணும்? ஒன்று ஆயிரமான ரெண்டு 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 ஆயிரத்தி ஐநூறு ரூபானே, ஐநூத்தி தொண்ணூறு ரூபானே, அறுநூத்தி தொண்ணூறு ரூபானே, எழுநூறு ரூபானே, ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு.
மொத்தமா ஆயிரம்னு சொன்னாங்க.
டிஆர் மூணு நேரம். என்ன பேருங்க ஐயா? எழுதிட்டேன் எழுதிட்டேன் எழுதிட்டேன். ஆயிரத்தி எழுநூறு அப்படி எழுதிட்டேன், ஒன்றும் சொல்லாதீங்க. டிஆர்
நட்ட வராம ஆகுது.
பிரபுண்ணா ஒரு ஐம்பதை குறைச்சினே. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பன்னெண்டு ஸ்கூட்டை கேளுங்கண்ணே.
கேளுங்கக்கா, கறி கேளுங்க.
ஏங்க பன்னெண்டு ஸ்கூட்டை கேளுங்கண்ணே. கம்ப்யூட்டர் எங்கிட்ட யாரு? அண்ணே மீனாக்கா ஒன்று, மீனாக்கா ரெண்டு, மூணுக்கு ஆறுக்கு ஒம்பதுக்கு பன்னெண்டுக்கு பதினஞ்சு. இது தனியாக கொடுக்கணுண்ணே. பதினஞ்சு பன்னெண்டு கேளுங்க.
ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூறு நூறுரூவா கணக்கு பண்ணி கேட்டீங்கன்னா அண்ணே கம்ப்யூட்டர் தாங்கண்ணே கொஞ்சம்.
ஏய் அப்பா,
பன்னிரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு முந்நூறு பத்து நாற்பது.
முதல்ல சிங்க பெரு.
சிங்கியம் கூறிடணும், எல்லாத்தையும் கூறிடணும். உங்கள் பாட்டு கொஞ்சம் ஈரமண்ணு அடிச்சு வைங்கண்ணே. அண்ணே எவ்வளோண்ணே?
ஆயிரத்தி இரநூறு இரநூறு.
ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி நானூறு அண்ணே ஆயிரத்தி நாலு நூறு அண்ணே.
ஆரசப்பனாய்
அண்ணே ஆயிரத்தி அறநூறுவாண்ணே. எழுநூத்தி நாற்பது ரூபாண்ணே. எழுநூத்தி எழுபது ரூபாண்ணே. அண்ணே ஆயிரத்தி ஏழு எண்பதுண்ணே. ஆயிரத்தி ஏழு எண்பதுண்ணே. அண்ணே டிஆர் அட்டை தாங்கண்ணே. மீனாக்காவா?
போகாது இல்லை,
என்னவா
ஆமாம், தனியாக
அது தனியா போடு.
இல்லை, தனியாக போட்டு கூட சொல்லுங்க. கறி கறி மீன் கேட்காம
உமண்ணே ஒரு முப்பதை குறைச்சி ஐம்பதை குறைச்சி போட்டேனே. ஐம்பது குறைச்சி போட்டு கவனம் சொல்லுங்க.
வேற ஒன்றும் இல்லை, நண்டு கிடச்சிருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம்,
குழம்பு கொண்டு போ.
எதுண்ணே எதுண்ணே குழம்புக்கு எங்க இருக்கு?
இந்தா கறி கடை
உங்களோட ஹோட்டல்
அது தனியாக போடுங்க. யார் யார் கேட்டால் கூறி விட்டுருவாங்கண்ணே. அண்ணே ஒரு சிங்கியை கேளுங்கண்ணே, டக்குன்னு கேளுங்க. பிடிச்சி பாருங்கண்ணே எப்படி இருக்குன்னு.
சவுண்டு மீன்
ஆ கேளுங்கண்ணே. கேளுங்க. இது முதல்ல இப்போ கெட்டி போட்டுருணும் உம்மண்ணே, வெளியே வைக்கக்கூடாது, வம்பா போயிடும். கெட்டி வைக்கணும். நண்டு சிங்கியை
தான் போட்டு
வசங்கி போயிரும் போயிடும். ஆ சூப்பர் அண்ணே கேளுங்கண்ணே. எவ்வளோண்ணே வரணும்?
முந்நூறுவா வரும்.
ஐநூற்றி பத்து ரூபாண்ணே. இது ஒத்த கனவு தான் போட்டுருக்காங்க. ஐநூற்றி ஐம்பது. நண்டு வாரையா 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 எசைக்கு கொண்டாங்க ஐயா, சிட்டியே கொண்டாங்க ஐயா.
கிட்ட உங்ககிட்ட தான் இருக்கு, உங்க கையில தான் இருக்கு. அதான்
எங்க ஹோட்டல் கடைக்கு தானா?
ஐநூறு அறநூத்தி அண்ணா இதை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அறநூறு நாற்பது
ஹோட்டல் கடைக்கா? ஆ அதான்
ஐநூற்றி நாற்பது. எசக்கி ஐயா கீழே உள்ளது யாரியா?
முத்து
முத்தப்பா கே முத்தக்கா. நூற்றி எண்பது நானூற்றி எண்பது ஐநூற்றி எண்பது ஐநூற்றி தொண்ணூறு
இப்போ குளிச்சோன்னா கல்லெல்லாம் காணும்.
ஐநூற்றி தொண்ணூறு முப்பது ஐநூற்றி அறுபது. சரிதான். நூற்றி முப்பது ரூபா ஏதோ கழிக்க சொல்லியிருக்கியே.
அது மீன் பழ மீன் ஆமாம்.
சரி ஆ இருக்குண்ணே இருக்குண்ணே இருக்குண்ணே. இந்தாங்கண்ணே.
மொத்தமாக
ஒரு ரெண்டாயிரம்
இந்த பெரிய கனவா எடுத்து அதோட ஜோடியாக போடுங்க. மேலே ஒரே எடுக்கல. இப்போ இந்த கணக்கு பார்க்குறது கரெக்டாக வரும். ஆ அது அது வேண்டாம், அது கீழே போடுங்க. ஆ அதை போடுங்க. சூப்பர். இதை எடுத்து இந்த வந்து பாத்திரத்தில் போடுங்க. அந்த பாத்திரத்தில் கூட கூடத்தில் எடுத்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
இது மொத்தமாக ரெண்டாயிரம் கீழே உள்ளது
சொல்லிக்கோங்க.
கூட போகும்.
சரி
கூட
மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினாலு கம்ப்யூட்ரு.
எப்படி போட்டாலும் அதான் பதினாலு. அடிப்பா இப்போ பாரு.
விலை விலை அடிக்கிற விலை.
ம் ம்
பத்து மணிக்கு போனா கணக்கு
அண்ணே அண்ணே கேளுங்கண்ணே, அண்ணே கேளுங்கண்ணே, அண்ணே கேளுங்கண்ணே, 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 கேளுங்கண்ணே.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, மூவாயிரத்தி நூறுரூவா.
எவ்வளோண்ணே? இந்த வாரேன். மூணு ஆறு
வாரத்துல மூவாயிரத்தி நூற்றம்பது ரூபா கொடு.
ஒரேடி ஏற்றாங்க, பிரித்து போட மாட்டாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏ ஆறு
என்னன்னு இப்ப
ஆறண்ணே யானை போட்டு தரல.
இந்த சாலை வச்சா போங்க. இதை வந்துட்டு போட்டு வந்து இதை போட்டு மூவாயிரத்தி இரநூறுவா.
நமக்கு கேள்வி இல்லை, நம்ம வேலை முடிஞ்சுது.
தானே கேட்டியா?
ஆ, நான் மூவாயிரத்தி நூறுரூவா தானே கேட்டேன்.
மூவாயிரத்தி நூறுரூவா ஏறுண்ணே. மூவாயிரத்தி நூறு என்னாச்சு கேட்பான்.
கேள்வி வருவானே,
மூவாயிரத்தி நூறுரூவாண்ணே.
கேள்வியா?
ஆமா, எங்க கே அங்க கேள்விதான்.
மூவாயிரத்தி நூறுரூவா டிஆர். மூவாயிரத்தி நூறுரூவா. மூவாயிரத்தி நூற்றி பத்து. மூவாயிரத்தி நூற்றி பத்து ரூபா அண்ணே. மூவாயிரத்தி இரநூறுவாண்ணே. முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறு ரூபா.
ஆ எடுத்து
மூவாயிரத்தி அஞ்சு நூறு ரூபா.
ஆ
மூவாயிரத்தி அஞ்சு நூறு ரூபா.
பின்னாடி சுத்த லாஸ்ட் சுப்பா இருக்கும் பாரு, பின்னாடி
மூவாயிரத்தி அஞ்சு நூறா?
ம் மூவாயிரத்தி அஞ்சு நூறு.
என்னது? ஆமா, அந்த இலை நான் எடுத்து போட்டு கத்தி எடுத்து உள்ள வர்றா.
கேளுங்கண்ணே கேளுங்கண்ணே. மூவாயிரத்தி அஞ்சு நூறு ரூபா. மூவாயிரத்தி அஞ்சு நூறு ரூபா.
ஆமா, அந்த நரம்பு கத்தி சுத்தி
மூவாயிரத்தி ஆறு நூறு ரூபா. மூவாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபா. மூவாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபா.
இந்த நண்டு கடிச்சு வெட்டி தூர போட்டு
டிஆர் அட்டை தாங்க டிஆர்.
மீன் வருமானு தெரியல.
உமனே மூவாயிரத்தி ஐநூறுரூவா போடுங்க. ஒன்றும் வேண்டாம், நூற்றி பத்து தள்ளிட்டேன், ஒன்றும் சொல்லாதீங்க, சந்தோஷமா கொண்டு போங்க. வைங்க பாப்பா, சிட்ட உட்காந்தாலும் உங்களுக்கு தான் முதல் வாங்க.